கொண்டு வர்றீங்க என்னவோ பிளான் பண்ணிருக்கீங்க வேண்டாம் ஸ்வீட்டை குறைச்சிக்கணும் சரியா நீங்கள்ப்பா சிவையாழினி கடலை மிட்டாய் ஓகே பிஸ்கட்டை கொஞ்சம் குறைச்சிக்கனக்கா வெற்றி பிஸ்கெட்டு முறுக்கு ஃப்ரூட்ஸ் கொண்டு வர பாரு அன்னைக்கு லாலிபாப் வரப்படம் தனியே வேண்டாம் வெற்றி வெரி குட் பிஸ்கெட்டு நீங்கள் விஷ்ணு ஆல்ரெடி நாட்டு கொய்யா அண்ட் பிஸ்கட் வெரி குட் நீங்கள்ப்பா கோல் கொய்யாப்பழம் வெரி குட் நீங்கள் கிஷோர் பிஸ்கட்டை சாப்பிட்டீங்களா அப்பா கிட்டே போய் ஷேர் பண்ணி சாப்பிட போறீங்களா ஸ்கூலில் கொடுத்ததுன்ட்டு சரி சரி வெரி குட் நீங்கள்ப்பா சக்தி வெரி குட் பாசி பயிர் பிஸ்கட் வெரி குட் நீங்கள்ப்பா ஸ்வீட்டா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சளிச்சு போச்சா இன்னைக்கு ஒரு நாள் தான் நாளைக்கு ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்துருங்கப்பா சிப்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு நீ சிப்ஸை பொறச்சிக்கா நீயே கொண்டு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க கிரேப்ஸு நீங்கள்ப்பா மிச்சரு பிஸ்கட்டு நாளைக்கு ஃப்ரூட்ஸ் கொண்டு வரணும் கட்டாயம் ஒரு பனானா கொண்டு வந்துருங்க போதும் வேற ஒன்றுமே நீங்கள் கொண்டு வர வேண்டாம் நீங்கள்ப்பா பிஸ்கட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க பிஸ்கட்டு சாப்பிட சாப்பிடுங்க எடு வீட்டில் போய் அப்பாக்கிட்ட காட்டணுமா அதனால ஒன்றுமில் எடுத்து சாப்பிடுங்கப்பா ஓகே சாப்பிடுங்க